அன்பர்களே, இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். எல்லோரிடமும் அன்பாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் மூலம் செய்கின்ற முயற்சிகளில் மாற்றமும் உத்வேகமும் ஏற்படும். செயல்பாடுகளில் வேகமும் அதிக அதற்குண்டான ஆதரவும் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். வாக்கு ச சதோ சாதுரியம் மூலம் பலரின் மனதை எண்ணத்தையும் ஈர்ப்பீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதில் ஒரு புதிய அனுபவத்தை உணர்வீர்கள். குரல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். விலை சார்ந்த விலை உயர்ந்த பொருள்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்களிடம் வேக விவேகத்தை கையாள்வது நல்லது. மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை மதிப்பளித்து செயல்படுவது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கு தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். சிந்தனை போக்கில் சற்று கவனம் செலுத்தவும். எளிதில் செரிமானமாகும் உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். பெண்களுக்கு பெண்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பெரியோர்களின் கருத்துக்களை முக்கியத்துவம் கொடுப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். செல்வ சேர்க்கையும் பொருள் வரவும் அதிகரிக்கும். எதிர்மறை சார்ந்த எண்ணங்கள் படிப்படியாக குறையும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் சிறு சிறு காலதாமதங்கள் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத சில மாற்றமான சூழல்கள் காணப்படும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் புதுவிதமான ஆர்வமும் எண்ணங்களும் உருவாகும். பாடங்களில் ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்ப்பது நல்லது. மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கவிதை, கட்டுரை தொடர்பான போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகப் பணிகளில் தவறிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் குறித்த தெளிவு கிடைக்கும். பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். சக ஊழியர்கள் மீதான பொறுமையை குறைத்து கொள்வது நல்லது.
இணையம் சார்ந்த துறைகளில் லாபகரமான சூழல்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வியாபார கிளைகளை பெருக்குவது தொடர்பான உதவிகள் ஏற்படும். ஒப்பந்த செயல்களில் கவனம் வேண்டும். மறைமுக நுட்பங்களை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்துவீர்கள். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகங்கள் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வழிபாடு: குலதெய்வ வழிபாடு செய்து வர எண்ணங்களில் தெளிவும் சுப காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பு: இங்கே கூறப்பட்டுள்ள பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்ப மாறுதல்கள் உண்டாகும்.